Hello, good morning. Welcome back to our channel. Last week we went to Onjuku Beach. In Chiba we have a Onjuku Beach. Onjuku is an area. Under this you will have many beaches. What we went is two beaches on that day. One is Kowara. So the one which we are seeing right now is Kowara actually. Okay. There is another beach also that is actually a bigger beach, which I recorded all the videos and uploaded for you. Please watch it. Thank you so much. おはようございます。いつも私のビデオを見てるのでありがとうございました。今回は私たちは、オンジクビーチ、オンジク行って、コーワラのビーチと、あと、オンジクのメインビーチも見たんですが、ビデオが撮ってアップロードしましたんです。見てください。ありがとうございました。வணக்கம் வாங்க. இந்த வாரம் என்ன பண்ணோம் நாங்கள், நான் ஓஞ்சிக்கு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குதுங்க சிபாவில். அந்த நீங்கள் பீச்சை பாருங்களேன், அதில் வந்து நிறைய பீச் இருக்கும் ஓஞ்சிக்குள்ளே. நாங்கள் ரெண்டு பீச்சுக்கு தான் போனோம் ஆக்சுவலாக. அதில் ஒரு பீச்சுக்கு தான் இப்போ போயின்ட்டுருக்குறோம். இந்த பீச்சுக்கு பேர் வந்து கோ வரான்னு பேர். கோ வரான்றது, கோன்றது சின்னது ஆக்சுவலாக, வரான்றது பே அப்படின்வாங்க. இந்த பே ஏரியான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. இந்த பீச் எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து இது நாங்கள் போயின்னு இருக்கோம்ல, இது வந்து ஒரு மலைங்க, மலை மாதிரி இருக்கும். அதை குடஞ்சி உள்ளே போகிறோம், புரியுதுங்களா? குடஞ்சி இருக்குது ஆக்சுவலாக, அது உள்ளே நடந்து போயின்ட்டுருக்குறோம். அதாவது இந்த ஓஞ்சிக்கு போகிறதுக்கு முன்னையே இந்த கோவாரா பீச்சுன்ற ஒரு இடம். அந்த இடத்துல வந்து வண்டியை ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. அங்கே ஃப்ரீ பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், நடந்து போனோம். அது நடுவில் தான் இந்த மாதிரி ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும். அதை குடஞ்சி வச்சுருப்பாங்க நம்மளுக்கு வழி போகிறதுக்காக. ஸோ அதை குடஞ்சி அதை தாண்டி போனீங்கன்னா அந்த பீச்சை நீங்கள் பார்க்கலாம் ஆக்சுவலாக. ஆனால் இது பீச்சுனால் நம்ம ஊர் பீச் மாதிரி இருக்காது ஆக்சுவலாக. அதாவது பீச்சுனால் ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும்ல. இது எப்படி இருக்குன்னா இந்த அதனால தான் இது கோ ஊரா, சாரி கோ வரா கிடையாது, கோ ஊரா. கோன்றது சின்னது, ஊரான்றது வந்து பே, புரியுதுங்களா? இந்த பீச்சை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஆக்சுவலாக. இது பெரிய பீச் மாதிரி இருக்காது, சின்னதாக இருக்கும். ஒரு மலைக்கு நடுவில், அதாவது ரெண்டு மலைக்கு நடுவில் இருக்கிற மாதிரி தெரியும் அந்த பீச் ஆக்சுவலாக, சின்னதாக. ஆனால் இங்கே வந்து நல்ல வேவ்ஸ் எல்லாம் கூட நல்லா வந்தது ஆக்சுவலாக. அதனால தான் இந்த பீச் ரொம்ப, ஆனால் ஓஞ்சிக்கு பீச்னாலே ஜப்பானில் ஃபேமஸ்ஸு. ஓஞ்சிக்கு பீச் வந்து ஜப்பானில் சிபா கென்னில் இருக்குது ஆக்சுவலாக. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, தெரியும். ரொம்ப ஃபேமஸான பீச் அது ஆக்சுவலாக.
ஸோ நம்ம நடந்து போயின்னு இருக்கிறோம் ஆக்சுவலாக. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா தான் பீச் வரும். அங்கேருந்து என்னன்னா, இப்போ இந்த மலைக்கு நடுவில், இப்போ நம்ம மகாபலிபுரம் போயிருக்கீங்களா நீங்கள்? நம்ம ஊரில் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் மகாபலிபுரத்தில் மலைக்கு நடுவில் பீச் இருக்காது ஆக்சுவலாக, புரியுதுங்களா? இங்கே என்னன்னா, இது இப்போ நீங்கள் போகிறோம்ல, இது எல்லாமே ஃபுல்லாக வந்து மலை மாதிரி மோடான பகுதி ஆக்சுவலாக, மேடான பகுதி. அதுக்கு கீழே தான் பீச் இது. பாருங்க, இறங்கி போனாங்கல்ல ஒருத்தவங்க, இங்கே இறங்கி போனோம் நம்ம ஆக்சுவலாக. இது நல்லா வீடியோ ஸ்பாட்டும் தெரியுதா உங்களுக்கு? நல்லா பீச்சு நிறைய பேர் வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக நாங்கள் போகும்போது கூட. அதோ வராங்க பாருங்க, புரியுதா? இவங்கெல்லாம் வந்து அங்கே உட்காந்து ஸ்பாட்டில் கொஞ்ச நேரம் அங்கே இங்கே எப்படின்னா ஜனங்க ஒன்றா வருவாங்க, அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. பார்பிக்யூன்றது வந்து அப்படியே சின்னதாக போட்டு, ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஒரு 4 பேர் வருவாங்க, சேரை போட்டு உட்காந்துக்குவாங்க. அங்கே முன்னையே ஒரு அடுப்பு மாதிரி அந்த இங்கே நிலக்கரியெல்லாம் தனியாக விற்கும், கறியெல்லாம் நிலக்கரி இல்லை கறி, அதை அப்படியே வாங்கி போட்டு ஃப்ரெஷ்ஷாக பொருள் மீன் கறி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படியே போட்டு வதக்கி அதான் ஹீட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இவ்வளோ தான் பீச்சு, சின்ன பீச்சு. அந்த எண்டில் ஒரு கல் தெரியுதா? இப்போ ரைட் சைடில் அதே மாதிரி ஒரு கல் ஏறி தெரியுது பாருங்கள். இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற பீச்சு, அதனால தான் கோ ஊரா அப்படின்னு சொன்னாங்க ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி, அதாவது இங்கே யூஸ்வலாக இங்கே நிறைய பீச்சில் வந்து நாங்கள் வந்து அந்த இது பார்க்க முடியாது, அது பேர் என்னது, அலைங்க நிறைய பார்க்க முடியாது. இந்த அலை சூப்பராக இருந்தது, நல்ல நல்ல வியூ, நல்ல வியூ ஆக்சுவலாக. ஆனால் நாங்கள் தண்ணியில் இறங்கலை, ஏன்னா இது வந்து இதனுடைய ஆழம்லாம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. அதுலேயும் ஜப்பானில் வந்து கடலில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாலாம் கடலில் இறங்குறதுக்கு அலோடு கிடையாது ஆக்சுவலாக. பட் அனதர் பீச் போனோம்ல, இன்னொரு பீச் இதே ஓஞ்சிக்கோல, அங்கே போய் இறங்கலாம். அதுவும் இறங்குறதெல்லாம் என்னென்னா, இவங்க நம்ம ஊர் மாதிரிலாம் போய் இறங்கி விளாடுன்னு கிடையாது. ஒரு சில ஏரியாலாம் அலோவ் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த பீச்சில் பார்த்துருக்குறேன் ஜனங்க உள்ளே இறங்கி விளாடுறது. அதாவது வந்து ஒரு ஐலாண்டு ஒன்று போவோம், அதாவது சின்ன ஐலாண்ட் மாதிரி இருக்கும், அங்கே பார்த்துருக்கோம். இங்கே கூட ஆனால் நாங்கள் போன டைம் வந்து மதியம் டைம் ஆக்சுவலாக, அதனால் ஜனங்க ரொம்ப கிடையாது. பட் கிளம்பும்போது நிறைய பேர் கூட்டம் உள்ளே போயின்ட்டு இருந்தாங்க ஆக்சுவலாக. பட் அதுபடி நல்லா சூப்பராக இருந்ததுங்க. ஒரு 1 ஹவருக்கு மேலே நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள் ஆக்சுவலாக. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு தான் போயிருந்தோம் எல்லோரும். கல் நல்லா தெரியுதா உங்களுக்கு? எல்லாமே மலைக்கல் ஆக்சுவலாக.
இந்த மலை, அதான் மலைக்கு நடுவில் தண்ணி வருதுன்னு வச்சுக்கிங்களேன், தண்ணி இருக்கும். அதே சமயத்தில் இங்கே வந்து தெரியுது பாருங்கள், ஹைட்டாக தெரியுது, அவ்வளோ ஹைட் இது ஆக்சுவலாக. வெயில் நல்லா இருந்தது அன்னைக்கு, அதாவது இந்த போன வாரம் போனோம்ல அப்போ இந்த கல் நல்லா வெள்ளை கல் மாதிரி தெரியுது பாருங்கள், தெரியுதா? சுற்றி காடு, மலைங்க. இப்போ இந்த மலை இருக்குல்ல, லெஃப்ட் சைடில் பார்க்குறீங்கள, அதில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னாங்க, நம்ம ஆளுங்கள்லாம் வந்து இதான் இப்படி கலக்கல கலா கலா கலக்கலா அப்படின்ற மாதிரி நம்ம வீடியோ எடுக்கிறோம்ல, நம்ம பேச தெரியணும்ல, அதனால் அதை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன், கண்டுக்காதீங்க சரியா. ஆனால் இங்கேருந்து அங்கேருந்து நடந்து அந்த எண்டு வரைக்கும் போகலாம், போயிட்டு வரலாம். இவர் நண்பர் ஸ்ரீனிவாசன் பேர், அவர் வீரா, அவர் தான் ஓசன், அவர் தான் வந்து இங்கெல்லாம் இந்த மாதிரி இடம்லாம் அவருக்கு மட்டும்தான் தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. நாங்கள் ஆக்சுவலாக எப்பயும் போல் ஓத்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலான்னு தான் இருந்தோம். உடனே தான் அவர் சொன்னார், வாங்க நான் ஒரு பீச்சுக்கு இட்டுன்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு இட்டுன்னு போகிறார். அப்போ எப்போ எங்கள் இட்டுன்னு போவார், நம்ம அதில் லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம்ல, இதுவும் அதுவும் சிபா ஏரியா தான் ஆக்சுவலாக. ஏன்னா எல்லாமே நாங்கள் இந்த பக்கம் வரும்போது கவர் பண்ணுறது தானே, அதனால் அதுவும் அவருக்கு தான் இட்டுன்னு போனது ஆக்சுவலாக. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கௌதம புத்தா சிலை ஸ்டாச்சு எல்லாம் போட்டிருப்போம் அந்த வீடியோவில். முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணி போடுறோம். ஆனால் என்னங்க, சப்ஸ்கிரைபர் தான், நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ண மாட்டேன்றீங்க. நான்லாம் அந்த பேர் என்னது, இந்த வீடியோலாம் போடுறதில்ல, நம்ம ஜென்ரலான வீடியோஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ்க்காக போடுறது தான் இது ஆக்சுவலாக, புரியுது. பட் ஓகே, சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருந்தால் என்ன, கம்மியாக இருந்தால் என்ன, நம்மளுக்கு முடிஞ்சதை தெரிஞ்சதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி போட்டுருக்குறோம் ஆக்சுவலாக. தண்ணி தெரியுது இல்லை உங்களுக்கு ஆக்சுவலாக, தண்ணி நல்லா இதுவாக இருந்தது. இப்போ அந்த ஏரியாவில் நான் காட்டுறேன் பாருங்க, லெஃப்ட் சைடில் பார்க்குறீங்களா இந்த மலை மாதிரி, அதில் என்ன பண்ணியிருந்தாங்க, நாங்கள் அங்கங்கே வந்து ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க ஆக்சுவலாக. அதாவது எப்படின்னா மலையை குடஞ்ச மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம இந்த லெஃப்ட் சைடில் இருக்குல்ல, இது மேலே ஏறி போயிட்டு அந்த பக்கம் வந்தீங்கன்னா அங்கங்கே நின்று நீங்கள் வந்து ஸ்டில் எடுக்கலாம். அதாவது மலை குடஞ்ச மாதிரி இருக்கும், அது உள்ளே இருந்து ஃபோட்டோகிராஃபி சீனி எடுக்கிற மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. அதுலேயும் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பேன் நான். அந்த ஃபோட்டோலாம் இதில் அப்லோட் பண்ண தெரியல.
ஆனால் இது எல்லாமே வீடியோஸ். இங்கே தண்ணியும் வந்தது பாருங்களேன். இந்த லெஃப்ட் சைடில் போகிறதுக்கு முன்னே பார்த்தோம்னா அங்கேருந்து மேலேருந்து மலையில் மழை பெய்யுது இல்லை, மழை பெய்கிற தண்ணியெல்லாம் திரும்பி வரும்ல, அந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றுற மாதிரி வந்தது. அதையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன் நான் ஆக்சுவலாக. இங்கே தூரத்தில் ஒரு கப்பல் கூட இருந்தது, அது நம்மளுக்கு தெரியல வீடியோவில் ஆக்சுவலாக. நான் நல்லா அதை ரெக்கார்ட் பண்ண காணும். அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க இவங்க ஆக்சுவலாக. நல்லா ரொம்ப நல்லா மண்ணும் நல்லா வெரி சாஃப்ட் மண்ணாக இருந்தது. அப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் மண் இருந்ததுங்க. மண் வந்து இந்த அலை அடிக்குது இல்லை, ஆக்சுவலாக தண்ணி பட்டு தான் மணல் வந்து அரிக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம்ல. இது ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதை இது ஆனால் வீடியோ எடுத்து ஞாபகம் இருக்குது எனக்கு ஆக்சுவலாக, நீங்கள் பார்க்கலாம். அங்கே வந்து என்ன ஆகும்னா அந்த மண் இருக்கும்ல, அது அப்படியே ஒரு மாதிரி லைட்டாக லூஸ் ஆகி கொட்டிக்கினே இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் இந்த ஏரியாலாம் வந்து இப்போல்லாம் ஓகே தான். பட் ஆனால் அந்த எர்த்குவாக்கு, சுனாமி கினாமி இதெல்லாம் வந்து வச்சுக்கோங்களேன் ரொம்ப டேஞ்சரான ஏரியா இது ஆக்சுவலாக. ஏன்னா அது சின்ன ஏரியா, நீங்கள் உடனே மேலே ஏறுறது உங்களுக்கு தெரியாது. சுனாமிலாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ அந்த இலை எதிர தெரியுது இல்லை, ஒரு அலை பின்னால் அந்த மாதிரி தான் தெரியும், சின்ன மோடு மாதிரி தான் தெரியும். ஆனால் வந்ததுன்னு வச்சுக்கிங்க பெரிய அலையாக வந்துடும்ல. அதனால் அதுதான் கொஞ்சம் நாங்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த ஏரியாக்கெல்லாம் போகும்போது. நாங்கள் எப்பயுமே கொஞ்சம் சேஃப்டி மெஷரோடு தான் போவோம். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி தான் நான் சொன்னது, மேலேருந்து ஊற்றுது பாருங்கள். அதாவது இப்போ பரவாயில்ல, இப்போ மழையே கிடையாது, இருந்தாலும் லைட்டாக ஊற்றுது. ஆனால் மழை டைமில் இந்த தண்ணி வந்து நல்லா கீழே இது பண்ணும் பொழுது, ஆனால் இங்கே தண்ணி ஊற்ற ஊற்ற பார்த்தீங்கன்னா அப்படியே ஊறிக்கினே இருக்குது பாருங்கள், தண்ணி ஓடலை. இங்கே மட்டும் கிடையாது, அந்த சைட்லேயும் பார்த்துருப்போம், ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அதான் சொல்கிறேனே, கல்லாம் பாருங்கள் சும்மா பல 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 பலன்னு இருக்குது மலைக்கல். இல்லை இதெல்லாம் நம்ம ஊராக இருந்தால் ஓட்டச்சி கிட்டச்சி வேஸ்ட் பண்ணிடுவானுங்க ஆக்சுவலாக. இது வழியாக போயிட்டு இன்னும் ரைட்டில் எடுத்திங்கன்னா அந்த மலை மேலேயே கடைஞ்ச வழி இருந்தது ஆக்சுவலாக. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே வந்தோம். எல்லாத்தையும் ஒரு தடவை திருப்பி சுற்றி பார்த்துட்டு எங்கள் நண்பர் ஒருத்தர் அந்த கடைசி வரைக்கும் போனார் ஆக்சுவலாக. நான்லாம் அவ்வளோ தூரம் போகல. ஆனால் அந்த இங்கே லெஃப்ட் சைடில் ஒரு கல் தெரிஞ்சதில்ல, அது வரைக்கும் போனோம். அங்கே நின்று கொஞ்ச நேரம் ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து சின்ன சின்ன வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன் நான் உங்களுக்கு. இதில் இருக்கும் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட ரிலேட்டட் வீடியோஸ் ஆக்சுவலாக சின்ன சின்னதாக எடுத்து போட்டிருப்பேன். இதுதான் லெஃப்ட் சைடில் நான் சொன்ன இடம். இங்கே பாருங்கள், சின்னதாக போயிட்டு அந்த இடத்துல எண்ட் ஆகும்.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா கடைசி, அதாவது அந்த இந்த கல் இருக்குல்ல, நேராக கல் தெரியுதுல்ல, அங்கே லெஃப்ட் சைடில் இந்த பக்கத்தில் அந்த இது மாதிரி வச்சுருந்தாங்க. கல்லை அந்த மலையை குடஞ்சி வச்சுருந்தாங்க. ஜனங்க போகிறவங்க நின்று அங்கேருந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்து கிடந்தாங்க. ஆக்சுவலாக நாங்களும் போய் எடுத்தோம். நான் ஃபோட்டோ எடுத்தேன், நான் வச்சுருக்கிறேன் ஃபோட்டோ. நான் வேணால் இதில் போட்டு விட்றேன் பாருங்கள், நல்லா இருந்தது. இவங்க ஒரு ஜோடி வந்திருந்தாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, நானாக வாலண்டியராக போய் ஃபோட்டோ எடுக்குவான்னு சொல்லி கேட்டு ஃபோட்டோ எடுத்து, இது தண்ணி, இதுவும் மலையிலேருந்து தண்ணி ஊற்றுறது தான் ஆக்சுவலாக. ஃபோட்டோ எடுத்து கொடுப்பேன் ஆக்சுவலாக. இதுதான் எண்டு. நானும் வந்திருக்கிறேன், ஆனால் அந்த கட்டை வரைக்கும் போகல, இதோட நிறுத்திட்டோம். புரியுதுங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? அது இன்னொரு நண்பர், அவர் என் கூட ஆரக்கில் ஒர்க் பண்ணுறாரு. பேர் வந்து உசால்னு பேர். எப்போனா ஜாயின் பண்ணிவிடுவார் அவரும். ஃப்ரீயாக இருந்தாருன்னா. யூஸ்வலாக வீக்கெண்டில் ஒர்க் பண்ணுவார். ஃப்ரீயாக இருக்கும்போது ஓகே முதல்ல நானும் வரேன்னு சொல்லிட்டு வருவார் ஆக்சுவலாக. இன்னொரு நண்பரும் ஒருத்தர் இருக்கார் ஆக்சுவலாக, ஸ்ரீலங்காலேருந்து வருவார். அவர் ரொம்ப ரேராக வருவார் ஆக்சுவலாக. அது எங்களுக்கு இந்த சாட்டர்டே சண்டே எங்களுக்கு வேறு டைம் பாஸ் கிடையாதுல்ல. அந்த மண்டே டு ஃப்ரைடே ஃபுல்லாக பிஸியாக இருக்கிறோமா ஒர்க்காக. அதனால் சாட்டர்டே சண்டே மேக்ஸிமம் நாங்கள் இந்த மாதிரி எங்கன்னா விவசாயத்துலலாம் போயிடுவோம் ஆக்சுவலாக. எப்போயுமே விவசாயம் பண்ணால் வர்றவங்களுக்கு போர் அடிக்கும்னு சொல்லிட்டு அப்பப்போ நடுவில் நடுவில் அவனே இட்டுன்னு போவான். இங்கே போகலாம் அங்கே போகலான்னு அவனா தான் ஓசான்றெல்லாம் சொல்லுவான். பிளான் பண்ணியிருப்பான், அவனாக பிளான் பண்ணுவான். பிளான் பண்ணிட்டு இங்கே போகலாம் இன்றைக்கி இந்த டைம் இங்கே போகலாம் அப்படின்னுவான். சரின்னு ஓகே நாங்கள் ஜாலியாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். இந்த இன்னொரு பீச் சொன்னேன்ல, அது வந்து இவாவா பீச்சுன்னு போட்டிருக்கோம் பாருங்க, புரியுதுங்களா? அதுவும் இவாவா தான், இவாவா தான், இவாவா தான் அப்படின்னு பேர். இது அதுவும் நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அதை கொஞ்சம் சின்னதாக தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய ஆட் பண்ணல நான். ஏன்னா இது வந்து அவ்வளோ நல்லா இருந்தது இந்த இடம். அந்த இடம் வந்து நம்மளுக்கு நார்மல் பீச் தான், நம்ம பார்க்குறோம்ல, நம்ம ஊரில் இருக்கிற பீச் மாதிரி தான். நான் இந்த பீச் வந்து கொஞ்சம் சம்திங் ஸ்பெஷல். ஸ்பெஷல்ன்றதை விட வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்குது பாருங்கள், மலைக்கு நடுவில் பீச் மாதிரி இருக்கும் அது ஆக்சுவலாக. நல்லா இன்னும் ஒரு 1 hour 2 hour கழித்து போனீங்கன்னா ஃபுல்லாக, அதாவது தண்ணியில் மட்டும் வெயில் இருக்கும், மணலில் வந்து நல்ல நிழல் இருக்கும். நல்லா அழகாக படுத்து தூங்கிட்டு. இந்த மண்ணு தாங்க நான் சொன்னது. இங்கே பார்த்தீங்களா, இந்த மண் வந்து அது ஃபோட்டோ ஷூட் அவங்க எடுக்கிறாங்க. இப்போ நான் காட்டினேன்ல அந்த மண், அது பார்த்திங்கன்னா தண்ணி படாமலே வெறும் காற்றுலேயே அப்படியே லூஸ் ஆயில் மாதிரி கொட்டினே இருந்தது ஆக்சுவலாக. அதை நான் ரெக்கார்ட் பண்ணேன் காட்டணுன்றதுக்காக. ஏன்னா அது ஒரு இது வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு நேரில் அழகாக இருந்தது ஆக்சுவலாக. தண்ணி கொட்டுறது, இது மண் கொட்டுறது, மண்ணே அப்படியே கரைஞ்சி கொட்டும். தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. எடுத்துருக்குறேன் வீடியோவில். அங்கே பாருங்கள், அப்படி கொட்டுறது பாருங்கள். அந்த மாதிரி அதுவே குறைஞ்சி கொட்டிக்கினே இருந்தது ஆக்சுவலாக. யாருமே அது மேலேயும் இல்லை, ஒன்றுமே பண்ணல ஆக்சுவலாக. ஆனால் அந்த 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 மலை அலையோட சவுண்டில் அது வந்து அப்படியே கீழே கொட்டினே இருந்தது ஆக்சுவலாக. அதான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன் காட்டுறதுக்காக உங்களுக்கு. அந்த பீச்சு ரொம்ப நேரம் கவர் பண்ணவே காணோம் நான் ஆக்சுவலாக. இது எல்லாமே இந்த பீச்லேயே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான் ஆக்சுவலாக வீடியோவில். ஏன்னா அந்த பீச்சில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன், அந்த ஷார்ட்ஸை போட்டு விட்றேன் நான் ஆக்சுவலாக. நான் படுத்துட்டு பீச்சில், அந்த பீச் பெருசாக இருந்ததுனால. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னாங்க, இது பாருங்களேன், மான் குட்டி மாதிரியே இருந்தது ஆக்சுவலாக. தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறாங்க. தெரியுது, மூவ் ஆகுது பாருங்கள். வர வழியில் அந்த நான் போகிற வழியில் வர வழியில் இருந்தது மான்குட்டி மாதிரி இருந்தது. ஆனால் இவங்க இங்கே ஒரு ஜாப்பனீஸ் கிட்ட கேட்டதுக்கு இது மான்குட்டி கிடையாது, ஆனால் மான்குட்டி மாதிரி இருக்கிற ஒரு ரகம் அப்படின்னாரு ஆக்சுவலாக. அது ஆனால் யாருமே கண்டுக்கல. அது மாட்டுன்னு நாங்கள் இப்போ அந்த வழியிலேருந்து தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் இதை. தெரியுதா உங்களுக்கு? பக்கத்துலேயே தான் அது மாட்டினா அது புல்லை மேய்ச்சிக்கின்னு போயின்னு தான் இருந்தது ஆக்சுவலாக. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள். ஆனால் மான் மாதிரியே இருந்தது ஆக்சுவலாக. நல்லா ஃபாஸ்ட்டாகவும் ஓடிச்சு. அப்போ நான் ஏன்னா நாங்கள் எதிர வரும்போது தான் அது குறுக்கில் ஓடிச்சு, அதனால தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் ஒரு ஜாப்பனீஸ் இருந்தாருங்க, அவர்கிட்ட கேட்டான், என்ன மான் மாதிரி இருக்குது அப்படின்னு. மான் இல்லை இது, மான் மாதிரி மானோட வகைரா அப்படின்னாரு ஆக்சுவலாக. ஆனால் இங்கே ஆடு கிடையாது ஆக்சுவலாக, அது எங்களுக்கு நல்லா தெரியும். பட் மானோட ஃபேமிலி தான். சின்னதாக இருந்தது. ஆனால் எங்களை பற்றி அதை கண்டுக்கல, தான் சொல்கிறேங்க. ஜாலியாக அதுவும் தான் நல்லா. இது நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது திருப்பி எடுத்து பார்த்தோம், அந்த ரெண்டு இடத்துல எடுத்து போட்டோம் நான் ஆக்சுவலாக. இது நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டருக்கு இருந்ததுங்க அது. இந்த இடம் அப்படி குடஞ்சி வச்சுருந்தாங்க ஜனங்களுக்காக ஆக்சுவலாக. அதெல்லாம் இவங்களால மட்டும்தாங்க முடியும். Bye, take care. Video watch பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Bye, take care.